சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதம் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஆமேன். இந்த வார்த்தையின்படியே இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நீங்க ஆண்டவர் மேல இத்தனை நாட்கள் வைத்திருந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்த போகிறார். எப்படி பெரும்பாடுள்ள ஸ்திரீயுடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்தி அவளுடைய வேதனையை நீக்கி அவளை சுகமாய் அனுப்பிவிட்டது போல உங்களுடைய விசுவாசத்தை தேவன் இந்த மாதத்துல கனப்படுத்த போகிறார். எந்த காரியங்களை குறித்து தேவன் மேல விடாப்பிடியான ஒரு விசுவாசத்தோடு கூட அன்போடு கூட தேவனை நீங்க பின்பற்றி வந்திருக்கிற அந்த உண்மையை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த விசுவாசித்த அந்த காரியங்கள்ல தேவன் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்த போகிறார். அந்த கனப்படுத்தினுடைய விளைவு உங்களுக்கு என்ன நடக்க போகிறது தெரியுமா? உங்களுக்கு சமாதானம் உண்டாக போகிறது. பாருங்களேன், நீ சமாதானத்தோட போய் இந்த மாதத்துக்குள்ள உங்களை சமாதானமாய் தேவன் நடத்த போகிறார். உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் நீங்க நின்று கொண்டிருக்கிற காரியங்கள்ல தேவன் சமாதானத்தை உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல கட்டவிழ்க்க போகிறார். அடுத்ததாக உன் வேதனை நீங்கி உங்கள் வேதனைகளை நீங்க எந்தெந்த காரியங்களை குறித்து எந்தெந்த நபர்களை குறித்து வேதனையோடு காணப்படுகிறீர்களோ அந்த நபர்களை தேவன் சந்திக்க போகிறார். அந்த வேதனைகளை தேவன் நீக்க போகிறார். அந்த காரியங்களை தேவன் மாற்றி போட போகிறார். உங்கள் காரியங்கள்ல தேவன் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உங்கள் வேதனைகளை நீக்கி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அடுத்ததாக பாருங்களேன், சுகமாயிரு என்ற வார்த்தையின்படி ஆரோக்கியமில்லாத உங்க வாழ்க்கையில, ஆரோக்கியமில்லாமல் காணப்படுகிற உங்க குடும்ப வாழ்க்கையில தேவன் ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு சுகத்தை தேவன் கட்டளையிட போகிறேன் என்று உங்களுக்கு இந்த மாதத்துல தேவன் வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாக இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த வார்த்தைக்குரிய வல்லமையை உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல நீங்க காண்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ நீங்க பார்த்தீங்கன்னா விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டா போதுன்னு சொல்லி தொட்ட உடனே என்ன நடந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தும்படியாக அவரிடத்திலிருந்து வல்லமை தானாக புறப்பட்டு அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போகத்தக்கதாக அவள் சரீரத்துக்குள்ள பாய்ந்து வந்தது. அதே போல தேவனுடைய வார்த்தையை நீங்க விசுவாசித்து அவரை நீங்க கனப்படுத்தும் போது அவருடைய வல்லமை பரலோகத்திலிருந்து புறப்பட்டு வந்து அவருக்குள்ளாக இருக்கிற அந்த வல்லமை உங்க வாழ்க்கைக்குள்ள புறப்பட்டு உங்க வாழ்க்கையை ஊடுருவி கடந்து செல்லும், உங்க சரீரத்தை ஊடுருவி கடந்து செல்லும்.
நீங்க வேதனையோடு இருக்கிற அந்த பகுதிகளை, அந்த நபர்களை ஊடுருவி உங்க விசுவாசத்தின் விளைவாக அவருடைய வல்லமை நீங்க வேதனையோடு இருக்கிற நபர்களை சந்திக்க போகிறது. நீங்க வேதனையோடு இருக்கிற காரியங்கள்ல தேவன் என்ன செய்ய போகிறார்? ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிற அவருடைய வல்லமையை கட்டவிழ்க்க போகிறார். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல அவருடைய வல்லமையை கட்டவிழ்க்க போகிறார். அதன் விளைவாக அவருடைய மகிமை உங்க குடும்பத்துல, உங்க சரீரத்துல, உங்க வாழ்க்கையில நீங்க யார யார குறித்து வேதனையோடு இருக்கிறீங்களோ அந்த நபர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் அவருடைய மகிமை வெளிப்பட போகிறது என்று ஆண்டவர் இந்த மாதத்துல தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு உரைக்கிறார். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஏன்னா அவரை நீங்க பற்றி கொண்டிருக்கிறீங்க இல்லையா? அவர் மேல நீங்க விசுவாசமா இருக்கிறீங்க இல்லையா? அவருக்காக நீங்க காத்திருக்கிறீங்க இல்லையா? உங்க விசுவாசத்தை அவருடைய வல்லமையை அனுப்பி கனப்படுத்த போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில் அவருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. உங்க வாழ்க்கைக்குள்ளாக நீங்க சுகமில்லாமல் காணப்படுகிற உங்க வாழ்க்கையின் பகுதிகளுக்குள்ளாக, அப்படிப்பட்ட நபர்களுக்குள்ளாக, சுகமில்லாமல் காணப்படுகிற உங்கள் சரீரத்திற்குள்ளாக அவருடைய வல்லமை ஊடுருவி கடந்து சென்று மாற்றங்களை உண்டு பண்ண போகிறது. உங்கள் வேதனைகளை நீக்கி போட போகிறது. உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறது. உங்க வாழ்க்கையில் ஆரோக்கியம் வரப்போகிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சமாதானத்தை தேவன் உங்க குடும்பத்துல கட்டவிழ்க்க போகிறார். நிச்சயமாக இந்த வார்த்தையை அப்படியே நீங்க விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கிற இந்த நொடி பொழுதே அவருடைய வல்லமை உங்களை சந்திக்கும். உங்களுடைய அவருடைய வல்லமை உங்க வாழ்க்கையையும் உங்களையும் ஊடுருவி உங்களுக்குள்ளாக கடந்து வரும். அப்படி கடந்து வரும்போது பெரிய அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும், உங்க குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும். தேவனுக்கு மகிமையாய் இந்த சாட்சி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது போல தேவனுக்கு மகிமையாய் உங்களுடைய சாட்சி அநேகரை உயிர்ப்பிக்கிற சாட்சியாக மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த வார்த்தையை விசுவாசிப்பீங்களா? அந்த நாள்ல தேவன் உங்களுக்காக தான் அந்த வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமாகவே உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். அவருடைய வல்லமை இந்த ஏழாவது மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையை ஊடுருவி, உங்களை ஊடுருவி கடந்து வரும், பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம். இந்த மாதத்துல கர்த்தராகிய தேவன் நீர் கொடுத்த வாக்கின்படியே அப்பா பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய விசுவாசத்தை இந்த மாதத்தில் தேவன் கனப்படுத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காத்திருப்பின் காலத்தை முடிவுக்கு நீர் கொண்டு வந்து ராஜா, விசுவாசத்தை கனப்படுத்துகிற உம்முடைய வல்லமையை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல இயேசுவின் நாமத்தை நான் கட்டவிழ்த்து நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுடைய சரீரத்துக்குள்ள உம்முடைய வல்லமையை நான் கட்டவிழ்த்து நான் செபிக்கிறேன். வேதனையுள்ள பகுதிகள், வேதனையுள்ள நபர்களிடத்துல கட்டவிழ்த்து நான் செபிக்கிறேன். பிள்ளைகளுடைய ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கைகளுக்குள்ளாகவும் ஆண்டவரே, எந்தெந்த பகுதிகள் வேதனையோடு இருக்கிறதோ, சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறதோ, அந்தந்த பகுதிகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமையை நான் கட்டவிழ்த்து நான் செபிக்கிறேன். இப்பொழுதே வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்குள்ளாகவும் தகப்பனே, வேதனையுள்ள எல்லா பகுதிகளுக்குள்ளாகவும் உம்முடைய வல்லமை ஊடுருவி பிள்ளைகளை கடந்து செல்வதாக, கடந்து சென்று குடும்பத்துல ஒரு சமாதானம், வாழ்க்கையில ஒரு சமாதானம், வேதனை நீங்கி சுகமாயிருக்கிற அந்த அனுபவத்தை தேவன் இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொடுக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ரட்சிப்பை உண்டாக்குகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். மீட்பை உண்டாக்குகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையானது ஊடுருவி சென்று உம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள சாட்சிகளாக இந்த பிள்ளைகளையும் உங்க குடும்பத்தையும் ஆண்டவரே நீர் எழும்ப பண்ண போகிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின் படியே இந்த ஏழாவது மாதத்துல தேவன் கிரியை செய்து உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரப்போகிற கிருபைக்காக, உமது நாமத்தின் மகிமையை வெளிப்பட பண்ண போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள், உமக்கு கோடான கோடி நன்றிகளப்பா. இயேசுவின் வல்ல நாமத்துல ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்துல தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. ஆமேன்.